இந்த கதைகளால் ஆன உலகம் என்பதற்கே அடிப்படையில் நீங்கள் இந்த கதைகளால் என்ன மாதிரி உலகம் கட்டமைக்கப்படுது என்று நீங்கள் யோசிக்கலாம். நான் ரொம்ப விரும்புகிற சின்ன கதை ஒரு கதை உண்டு. இப்போ இந்தியாவில் நண்பர்களை தேடுவதற்கு நிகராக எதிரிகளை தேடுகிற சமூகமாக இந்திய சமூகம் மெல்ல மெல்ல மாறுது. எனக்கு இதில் நம்ம விந்தனுடைய ஒரு ரொம்ப சின்ன கதை, எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை ஒரு கதை உண்டு விந்தன்ட்ட. நீங்கள் விந்தன் படைப்புல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து தமிழில் சோரம் போகாத எழுத்தாளர்கள் ஒருவன் விந்தன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்தபோது அப்போ தான் இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஃபேர் நடந்தது சென்னையில். உங்களுக்கு சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்த அண்ணா நகர் உருவாகிருக்குல்ல, இப்போ அந்த அண்ணா நகர் உருவான பெயர் எழுது. அண்ணாவே விரும்பி விந்தனுக்கு ஒரு வீடு தருவதற்கு போனார். விந்தன் ரொம்ப வறுமையில் இருக்காரு, அவருக்கு ஏதாவது செய்யணும் என்று அண்ணா போய் ஒரு வீடு தருவதற்கு அண்ணா நகரில், இப்போ நீங்கள் கணக்கு போட்டுக்கணும், இப்போ அண்ணா நகரில் ஒரு பிளாட் என்ன விலை எல்லாம் யோசிச்சுங்க. போய் கொடுக்க போகும்போது விந்தன் அண்ணா வரவேற்று உட்கார வச்சுட்டு சொன்னாராம், இல்லை அண்ணா வேண்டாம் எனக்கு வீடு. ஏன் விந்தன், அரசு தான் விரும்பி தருது, நீங்கள் கேட்கல என்று சொல்லும்போது விந்தன் சொல்லியிருக்காரு, இல்லை இப்போ நான் உங்கள் கை நீட்டி இந்த வீட்டை வாங்கிட்டேன்னா நாளைக்கு உங்களை விமர்சிக்க முடியாமல் போயிடும், அந்த தர்ம சங்கடத்தை உங்களை நான் தர விரும்பலை, அதனால் வீடு வேண்டாம் என்று சொன்ன விந்தன் எழுதிய ஒரு சின்னோண்டு கதை. அந்த கதை என்ன கதைன்னா, ஒரு கடவுளும் மனிதனும் சந்திக்கிற கதை. இப்போ நம்ம ஊரில் என்ன சிக்கல்னா, நம்மளை யார் படைச்சா? கடவுள் தான் படைச்சான். அடிப்படையில் கடவுள் தான் நம்மளை படைச்சான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை உங்களுக்கு. யார் பெரியவன் இப்போ? படைச்சவன் பெரியவனா படைக்கப்பட்டவன் பெரியவனா? படைச்சவன் தான் பெரியவன். ஆனால் என்ன காமெடினா, இந்தியாவில் படைத்த பெரியவனை படைக்கப்பட்ட சிறியவன்லாம் சேர்ந்து காப்பாற்ற போகிறோம்ல, அதுதான் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய காமெடி என்பதை நீங்கள் தயவு மனதில் வச்சுக்கணும். அது போயிட்டு போகுது. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, மனிதனும் கடவுளும் சந்திக்கிறாங்க. அப்போது மனுஷன் கடவுளை கேட்டிருக்கிறான், ஏன் கடவுளை நீ தானே என்ன படைச்ச? அவன் நான் தானே அவனை படைச்சேன் அப்படின்னு இருக்கார். சரி, என்ன படைச்ச நீ, மாட்டை யார் படைச்சது அப்படின்னு இருக்கான். மாட்டையும் நான் தான் படைச்சேன் இருக்கார் கடவுள். ரெண்டையும் நீ தானே படைச்ச, அப்புறம் மாட்டுக்கு கொம்பு வச்சு விட்டா எனக்கு ஏன் கொம்பு வைக்கல அப்படின்னு இருக்கான். கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, இல்லே மாட்டை படைச்சான்னு நான் தான் சிங்கத்தை புலியும் படைச்சேன், எதிரியை படைச்சிட்டல இப்போ அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக மாட்டுக்கு கொம்பு வச்சு விட்டேன்டா அப்படின்னு இருக்கார். எதிரியிடமிருந்து காப்பாற்ற மாட்டு கொம்பு வச்சேன் அப்படின்னு இருக்கார். மனுஷன் உடலை அதெல்லாம் சரி எனக்கே வைக்கலன்னு இருக்கான் திரும்பவும். இப்போதான் கடவுள் சொன்னாராம், மாட்டை படைச்சேனா எதிரியை படைச்சேன், அதனால நான் கொம்பு வச்சேன். ஆனால் மனிதனை படைத்த நான் எந்த எதிரியும் நான் படைக்கலடா, எல்லா எதிரிகளையும் நீங்களாக உருவாக்கி கொண்டீர்கள் என்று கடவுள் சொன்னதால ஒரு கதை உண்டு.
இப்போ கை தட்டின உங்களுக்கு ஒவ்வொரு மனசுல எதிரி வந்துட்டு போவான். இப்போ அது நான் அதுக்குள்ளே வர முடியாது. உங்கள் மனசில் எந்த எதிரி வந்தால் அந்த மனசில் என்ன எதிரி வந்தால் நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, மனித குலம் எதிரிகளை அதுவே உருவாக்கி கொள்கிறது என்பது நீங்கள் மனதில் வைக்கிறீங்க.